இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உலக உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா எதிர்வரும் பத்தாம் திகதி முதல் பதிமூன்றாம் திகதி வரை ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு விஜயம் செய்யவுள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிபர் முகமது பின் சஜித் அல் நஹ்யானின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த பயணத்தை மேற்கொள்கின்றார் என்று அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதிகளவில் தமிழ் மொழி பேசும் பிரதேசங்களில் தமிழ் மொழி அறிவுடைய அரச உத்தியோகத்தர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களுக்கு பெரும்பாலான அரச நிறுவனங்களில் அவர்களது தாய்மொழியில் சேவையை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை காணப்படுவது கவலைக்குரிய விடயமாகும். கடந்த காலங்களில் மொழிகள் குறித்து அமைச்சுக்கள் காணப்பட்ட போதிலும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படவில்லை. எனவே தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் வாழும் பிரதேசங்களில் முடிந்தவரை தமிழ் உத்தியோகத்தர்களை நியமிப்பதற்கு அல்லது சிங்கள உத்தியோகத்தர்களுக்கு தமிழ் பயிற்றுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊடக படுகொலைகள் மற்றும் தாக்குதல்களுக்கு பாரபட்சமற்ற விசாரணை செய்து சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என யாழ் ஊடக அமையம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கடந்த கால பகுதியில் முப்பத்தொன்பது தமிழ் ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டோ காணாமலாக்கப்பட்டோ உள்ளனர். கொலைகாரர்கள் தண்டிக்கப்படாத சூழல் வடகிழக்கில் மட்டுமன்றி இலங்கை முழுவதும் பரவி காணப்படுகின்றது. லசந்த விக்ரமதுங்கவை படுகொலை செய்த சந்தேக நபர்கள் விடுதலை செய்வதன் பின்னால் உள்ள காரணங்களை பகிரங்கப்படுத்தப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என யாழ் ஊடக அமையம் வலியுறுத்தியுள்ளது. நியூயோர்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர தூதரகத்தின் ஆலோசகராக கொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மனைவி சொனாலி சமரசிங்க அரசாங்கம் மூலம் பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். பதவி பற்றிய சொனாலி சமரசிங்கவின் முடிவுகள் வெளிவராத நிலையில் அந்த பதவியை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக வெளியுறவு அமைச்சக வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் ஆளணியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வடமாகாண ஆளுநரிடம் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தானா சத்தியமூர்த்தி கோரிக்கை முன்வைத்துள்ளார். தற்போதைய ஊழியர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும், புதிய கட்டிட தொகுதி ஒன்றை அமைக்க வேண்டும், வைத்தியர்கள், தாதியர்கள், சுகாதார உதவியாளர்கள் மற்றும் பல்வேறு துறைகளை சார்ந்த பணியாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் அதற்கான தேவை எழுந்துள்ளதும் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். வைத்தியசாலையின் சேவைகளை மேம்படுத்துவதற்கும் நோயாளர்களுக்கு விரைவான மற்றும் சிறப்பான சிகிச்சை வழங்குவதற்கும் ஊழியர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும் என பணிப்பாளர் தானா சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தின் தேவைகள் அவசரமாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் உலக வங்கியின் இலங்கை மற்றும் மாலைதீவிற்கான சிரேஷ்ட பொறியியலாளர் அந்தோணி ஒபயசேகரவுடன் கலந்துரையாடல் ஒன்று மேற்கொண்டுள்ளார். யுத்தத்திற்கு முன்னர் பெருமளவு ஏற்றுமதிகள் வடக்கு மாகாணத்தில் இருந்து செய்யப்பட்ட போதும் போரின் பின்னர் அவ்வாறான செயற்பாடுகள் முழுமையாக நடைபெறவில்லை என குறிப்பிட்டு இதனால் வடக்கில் வேலையின்மை மிகப்பெரிய பிரச்சினையாக உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்தியாவின் கிறிஸ் நிறுவனத்திடம் இருந்து பெறப்பட்ட எழுபது மில்லியன் ரூபாவை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறி பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராயபக்ஷவிற்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அழைப்பாணை நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் அனுப்பப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினெட்டாம் திகதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு நாமல் ராயபக்ஷவிற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பூநகரி பகுதியில் அறுபது கிலோ கஞ்சாவுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பூநகரி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து யாழ்ப்பாணத்திலிருந்து புத்தளம் நோக்கி பயணித்த கூலர் வாகனம் சோதனைக்குட்படுத்தப்பட்ட போது வாகனத்திலிருந்து அறுபது கிலோ கஞ்சாவுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்ட கஞ்சா கடத்துவதற்கு பயன்படுத்திய வாகனம் மற்றும் சந்தேக நபர்களை கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பூநகரி போலீசார் தெரிவித்துள்ளனர். அரச நிறுவனங்களின் சின்னங்களை பயன்படுத்தி போலியான வேலை விளம்பரங்களை உள்ளடக்கிய மோசடி சமூக ஊடகங்களில் பரவி வருவதாக இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழு தெரிவித்துள்ளது. தனிப்பட்ட தகவல்களை திருடுவதை நோக்கமாக கொண்டு இவ்வாறான சம்பவங்கள் அதிகரித்து வருவதனால் இதுபோன்ற மோசடிகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. இலங்கை மத்திய வங்கி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இலச்சினையை பயன்படுத்தி இதுபோன்ற போலியான வேலைப்பதிவுகள் பதிவாகியுள்ளன. இந்த மோசடியான விளம்பரங்களுக்கு பதிலளிக்க வேண்டாம் என இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழு சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருகா தமுனுபொல பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு இன்று முதல் சந்தைக்கு விநியோகிக்கப்படும் என ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்ட உப்பு தட்டுப்பாடு காரணமாக இந்தியாவிலிருந்து உப்பு நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டது. பின் விலை உயர்வு தற்காலிகமாக மேற்கொள்ளப்பட்டதுடன் எதிர்வரும் மார்ச் மாதத்திற்கு பிறகு மீண்டும் வழமையான விலைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் டி நந்தனதிலக தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் உயர் நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் எஸ் ஐ இமாம் தலைமையிலான விசாரணை குழுவின் அறிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என கொழும்பு மறைமாவட்டத்தின் செய்தி தொடர்பாளர் அருட்தந்தை கிரில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் சுயாதீனமான விசாரணைகளை மேற்கொள்ள அனுமதிக்கப்பட வேண்டும். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் செயலாளர் அசாத் மௌலானாவை விசாரிக்குமாறு அருட்தந்தை கூறியுள்ளார். இன்று வரை சாலே மட்டுமே விசாரிக்கப்பட்டுள்ளார் எனவும் மௌலானாவையும் விசாரிப்பது அவசியம் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் உள்ள அமெரிக்கா தூதரகம் விசா விண்ணப்பதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி முதல் விசா தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பித்தல் மற்றும் பெற்றுக்கொள்ளல் போன்ற அனைத்து நடவடிக்கைகளும் வி எஃப் எஸ் கொரியர் மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி எட்டாம் தேதிக்கு பின்னர் அமெரிக்க தூதரகத்தில் நேரடியாக ஆவணங்களை சமர்ப்பிக்கவோ அல்லது பெற்றுக்கொள்ளவோ முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளது. தாமதங்களை தவிர்ப்பதற்காக புதுப்பிக்கப்பட்ட நடைமுறைகளை பின்பற்றுமாறும் பொதுமக்களுக்கு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறப்பு விநியோக சேவைகள் மற்றும் கட்டண முறைகள் பற்றிய விவரங்களுக்கு அமெரிக்கா தூதரக இணையதளத்தில் பிரவேசிக்குமாறும் கூறப்பட்டுள்ளது.